ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி எண்பத்தி நாலாம் பாட்டு. இனமறை விதங்கள் கொஞ்சிய சிறு சதங்கை கிண்கிணியிலகு தண்டயம் புண்டரீகம்.
இனமறை விதங்கள் கொஞ்சிய சிறு சதங்கை கிண்கிணியிலகு தண்டயம் புண்டரீகம்.
எனது மனப்பங்கையும் குவளை குரவம் புனைந்து இரவு பகல் சந்ததம் சிந்தியதோ. எனது மன பங்கையும் குவளை குரவம் புனைந்து
எனது மனப்பங்கையும் குவளை குரவம் புனைந்து இரவு பகல் சந்ததம் சிந்தியாதோ.
உனதருளையன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுளையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத.
உனதருளையன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுளையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத.
உடலது சுமந்தலைந்து உலகு தோறும் வந்து வந்து உழலு மது துன்பு கண்டு அன்புறதோ.
உடலது சுமந்தலைந்து உலகு தோறும் வந்து வந்து உழலு மது துன்பு கண்டு அன்புறாதோ.
கணனி பத தந்த சங்கிரமகவட துங்க வெங்கட விகட குஞ்சரம் தங்கம் யானை கடகசையிலம் பெரும்படி அவுணதுஞ்சமும் கனககிரிசம் விழுந்து அம்புராஜே அனலழ முனிந்த சங்கிரம மத கந்தன்று ஹரனுமுமையும் புகழ்ந்து அன்பு கூற
அகில புவனங்களும்
சுரரனுத்திரண்டு நின்று அரிபிரமர்க்கும் விடும்
தம்பிரானே
உனதருளையன்றி இங்கொரு துணையும் இன்றி நின்றுளையோர் வஞ்சகன் பஞ்சபூத உடலது சுமந்தலைந்து
உலகு தோறும்
வந்து வந்து உடலுவது துன்பு கண்டு அன்புறாலோ அரிபிரமர்க்கும் விடும் தம்பிரானே.
பாடல் எண் ஆயிரத்தி தொன்னூற்றி ஐந்து. இனமறை விதங்கள் என துவங்கும் பொது திருப்புகழ். இனமறை விதங்கள் கொஞ்சிய சிறு சதங்கை கிண்கிணி இலகு தண்டயம் புண்டரீகம். வேத ஒலி தொகுதியின் வகைகளை ஒலித்துக் காட்டுகின்ற சிறிய சதங்கை, கிண்கிணி, விளங்கும் தண்டை இவை அணிந்துள்ள அம் அழகிய புண்டரீகம் தாமரை அணைய உனது திருவடியை எனது மன பங்கயம் குவளை குரவம் புனைந்து இரவு பகல் சந்ததம் சிந்தியாதோ. எனது மனம் என்னும் தாமரையானது செங்கழுநீர் குறாமலர் இவைகளை புனைந்து இவைகளை கொண்டு அலங்கரித்து இரவும் பகலும் எப்பொழுதும் தியானிக்காதோ. உனதருளை அன்றி இங்கு ஒரு துணையுமின்றி நின்று உழையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத. உனது திருவருள் அல்லாது இங்கு வேறொரு துணையும் இல்லாது நின்று உழையும் வேதனைப்படுகின்ற ஒரு வஞ்சகனாகிய நான் மண் நீர் தீ காற்று விண் ஆகிய பஞ்சபூதங்களால் ஆகிய உடலது சுமந்து அலைந்து உலகுதொறும் வந்து வந்து உழலும் அது துன்பு கண்டு அன்புறாதோ. உடலைச் சுமந்து அலைந்து உலகு ஒவ்வொன்றிலும் வந்து வந்து அலைச்சல் உறும் அந்த துன்பத்தைக் கண்டு உனக்கு என் மீது அன்பு பிறவாதோ. கனநிவத தந்த சங்கிரம கவள துங்க வெம் கடவிகட குஞ்சரம் தங்கும் யானை. கனம் பெருமையுடன், நிவத நிவத்தலை உடைய உயர்ச்சியை உடையதும், தந்த தந்தங்களை உடையதும், சங்கிரம கவள உணவு உருண்டைகளை கொள்வதும் அல்லது போருக்கு உற்றதும் உணவு உருண்டைகளை கொள்வதும், துங்கம் பரிசுத்தமானதும், வெம் கொடியதும், கடம் மதம் கொண்டதும், விகடம் அழகுள்ளதுமான குஞ்சரம் ஐராவதம் என்னும் யானை மீது விற்றிருக்கும் யானை தேவசேனை கடகசையிலம் பெரும்படி அவுணர் துஞ்ச முன் கனககிரி சம்பெழுந்து அம்புராசி.
உனது கங்கணமணிந்த மலையென்ன திருப்புயத்தைப் பெறும்படியும் அடையும்படியும் அவுணர்கள் துஞ்ச அசுரர்கள் மடியும்படியும் முன்பு பொன்மலையாம் கிரௌஞ்சம் சம்பு எழுந்து பாழ்பட்டு அது இருந்த இடத்திலே சம்பப்புல் எழவும் அப்படி நிர்மூலமாகவும் அம்புராசி கடல் அனலெழ முனிந்த சங்கிரம மதலை கந்தனென்று அரனும் உமையும் புகழ்ந்து அன்பு கூற. அனலெழ தீப்பட்டு வற்றவும் முனிந்த கோபித்த போருக்கு ஒற்று பிள்ளை கந்தன் என்று சிவனும் உமையும் உன்னை புகழ்ந்து உன் மீது அன்பு மிக்கிருக்க அகில புவனங்களும் சுரருடு திரண்டு நின்று அரிபெரமர் கும்பிடும் தம்பிரானே. சகல பூமியில் உள்ளவர்களும் தேவர்களோடு கூட்டமாக கூடி நின்று அரி திருமாலும் பிரம்மனும் கும்பிடுகின்ற தம்பிரானே. பஞ்சபூதங்களாலாகிய உடலைச் சுமந்து அலைந்து உலகு ஒவ்வொன்றிலும் வந்து வந்து அலைச்சலுறும் அந்த துன்பத்தைக் கண்டு உனக்கு என் மீது